கோவையை சேர்ந்த முன்னணி பல்துறை மருத்துவமனையான K M C H இதய மருத்துவத்தில் தனி சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. இருதய நலம் தொடர்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது கோவில்பாளையம் பகுதியிலுள்ள K M C H மருத்துவமனையில் மரம் நடுவிழா நிகழ்ச்சி மற்றும் K M C H Sulur பல்துறை மருத்துவமனையில் விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. கோவில்பாளையம் K M C H மருத்துவமனையில் மரம் நடும் விழாவில் K M C H தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான டாக்டர் நல்லா G Palaniswami, Aravindan nursing home doctor Swaminathan, S S குளம் பஞ்சாயத்து யூனியன் தலைவர் திருமதி கோமளவல்லி, மருத்துவ அதிகாரி டாக்டர் பிரபு, கோயமுத்தூர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் A P Nagaraj, S S குளம் பஞ்சாயத்து யூனியன் உதவி தலைவர் விஜயகுமார், எஸ் எஸ் குளம் பஞ்சாயத்து யூனியன் செயல் அதிகாரி எம் செந்தில்குமார், கோவில்பாளையம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் இளங்கோ மற்றும் கோவில்பாளையம் K M C H மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் டாக்டர் விமல்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவருடைய தலைமையில தான் என் பொண்ணை காப்பாற்றி கொடுத்தாங்க. அதுக்காக இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அது லேடிஸ்ங்கிறதுனால அப்படி சாமி அதனால எந்த நேரத்தில் வந்தாலும் எந்த டாக்டர் பார்க்கனாலும் நாங்க தொடர்பு கொள்றது. முதல்ல தினமணி இருந்தாரு, அதுக்கு பின்னாடி சோமு, இவர்கள் கிடைக்கும். துணைத் தலைவர் மணி அவர்களே, சுப்பையன் அவர்களே, வேற யாராச்சும் இருக்காங்களா? ஆ, ஓகே.
நாங்களும் ஒன்றா.
இந்த சைடு.